அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் வித் உருளைக்கிழங்கு குழம்புங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மட்டன் குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போது முப்பது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறணும். இதுலேயே அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அடுப்பு சிம்மில் இருக்கட்டும், நல்லா வதக்கி விடுங்க. இதில் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஆறு காஷ்மீரி சில்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுங்க. ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துட்டு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடல. இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு பெரிய வெங்காயம், ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லாவே வதக்கி விடுங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நான் ஏற்கனவே மட்டனை குக்கரில் ஆறு விசில் வச்சு எடுத்துருக்குறேங்க. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏற்கனவே போட்டிருக்கேன், உப்பும் போட்டிருக்கேன். இப்போது இதில் ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கலந்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்கள். பத்து நிமிஷம் கழித்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்கள். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. குழம்பு ரெடியாச்சு. கைப்பிடி மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.